அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோன் ஆஃப் கென்னடி பேசுகிறேன். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, கேரளா பம்பருடைய திருவோணம் பம்பர் தான் பற்றி சொல்ல வந்திருக்கோம். அஹ் கேரளா டிக்கெட்டுடைய சரித்திரத்தில் ரொம்ப ஏற்றம் கூடின price, high high level prize வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சு கோடி ரூபா ப்ரைஸ் தான் ஏற்றம் கூடின ப்ரைஸ் லாட்டரியுடைய. அஹ் முதல் ப்ரைஸ் இருபத்தஞ்சு கோடி. செகண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபா வச்சு இருபத்தஞ்சு பேருக்கு கொடுக்குறாங்க. ஒரு கோடி வச்சு இருபத்தஞ்சு பேருக்கு இருபத்தஞ்சு சி டிக்கெட்டு கொடுக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூணாவது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா வச்சு இருபது பேருக்கு கொடுக்குறாங்க. நாலாவது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா வச்சு பத்து பேர் கொடுக்குறாங்க. பத்து டிக்கெட்டு பத்து சீரியல் கொடுக்குறாங்க. அதே மாதிரி அஞ்சாவது ப்ரைஸும் ரெண்டு லட்ச ரூபா வச்சு அஹ் பத்து பேருக்கு கொடுக்குறாங்க. இப்படி நிறையா ப்ரைஸ் இருக்குது. நம்ம சாதாரணமாக மாதிரி ஃபோர் டிஜிட்டலுக்கு வந்து ஐயாயிரம், ரெண்டாயிரம், ஆயிரம், ஐநூறு அப்படின்னு நிறையா ப்ரைஸ்கள் இருக்குது. ஃபோர் டிஜிட்டலுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது கோடி ரூபாயோட ப்ரைஸை கொடுத்துருக்காங்க. அஹ் மொத்தத்துக்கு நூற்றி நாற்பது கோடி ரூபா ப்ரைஸு. அதில் ஏதாவது ப்ரைஸ் நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. செகண்ட் டெய்லி டிக்கெட்டில் வந்து ஒரு கோடி ரூபாய், ஒரு நாளைக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாளைக்குல ஒரே நாளையில் இருபத்தஞ்சு பேருக்கு ஒரு கோடி ரூபாய் வச்சு கொடுக்குறாங்க. நல்ல சான்ஸ் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது, கிடைக்க வாய்ப்பு சான்ஸ் நிறையா இருக்குது. டேட் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாதம் இருபத்தி ஏழாந்தேதி ட்ரா நடக்குது. ஒன்பதாம் மாதம் இருபத்தி ஏழாந்தேதி ட்ரா நடக்குது. இந்த விலை வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஐநூறுரூவா தான். வெறும் ஐநூறுரூவாய்க்கு தான் இவ்வளோ ப்ரைஸ் கொடுக்குறாங்க. வெறும் ஐநூறுரூவாய்க்கு நம்ம ஒரு டிக்கெட் எடுக்கிறோம். முதல் ப்ரைஸ் இருபத்தஞ்சு கோடியே நமக்கு வின் பண்ணுறோம். சரிங்களா? பிஆர் நூற்றி அஞ்சு நம்பர், டிக்கெட் நம்பர் வந்து நூற்றி அஞ்சு. முதல் ப்ரைஸ் இருபத்தஞ்சு கோடி ரூபா. அது உங்களுக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அது எப்படி வாங்குறது, என்ன டேட்டு, கூட கூட தகவல் எதாக இருந்தாலும் உங்களுக்கு சொல்லலாம். அடுத்த மாதம் இருபத்தி இருபத்தி ஏழாந்தேதி ட்ரா நடக்குது. மறக்காமல் வாங்கிக்கிங்க. முதல் ப்ரைஸ் இருபத்தஞ்சு கோடி, மறந்துடாதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் டெய்லி டிக்கெட் கூட இருக்குது. டெய்லி டிக்கெட் வந்து டெய்லி ஒரு கோடி ரூபா ப்ரைஸ் வந்து ஒரு கோடி ரூபா டெய்லி இருக்குது. ஒரு டிக்கெட் ஐம்பது ரூபா தான். எத்தனை டிக்கெட்டாக வாங்கிக்கலாம். அது எப்படி வாங்குறது என்னதுன்னு கூட தகவலுக்கு இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் போட்டிங்கன்னா கூட தகவல் சொல்லுவாங்க. உங்களுக்கு டெய்லி டிக்கெட்டு இருந்தாலும் வாங்கிக்கலாம். எப்படி வாங்கணும் உங்களுக்கு நேரடியாக வர வந்து நீங்கள் வாங்குவோம், கலெக்ட் பண்ணிக்கிறோம், எப்படியா செஞ்சுக்கலாம். உங்களுக்கு எந்த ஒரு வாரத்து டிக்கெட்னாலும் நம்மள்ட்ட இருக்குது, இப்போ நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் போட்டாலும் கால் பண்ணாலும் எந்த தகவல் இருந்தாலும் லாட்ரி பற்றியோட எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். கேட்டிருந்தால் உங்களுக்கு ஒரு தகவல் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் புது புதுசு வீடியோலாம் வந்துட்டு இருக்கும். லாட்ரி பற்றிய கூட தகவலுக்கு உங்களுக்கு கிடச்சிட்ருக்கும். எந்த டவுட் இருந்தாலும் லாட்ரியோடைய எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசையாக இருந்தால் நீங்கள் இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.